இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மாபெரும் வெற்றி, மண்டியிட்ட தமிழக அரசாங்கம். தமிழக அரசாங்கம் மண்டியிட்டு விட்டதா? ஆமாம்பா, வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, பல விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ஏன் மண்டியிட்டது, ஏன் மாபெரும் வெற்றி என்று நான் சொன்னேன் அப்படின்றதும் தெளிவா புரியும். இந்த மண்டியிட்ட விஷயத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீதிமன்றம் கேட்ட கேள்விகளை சிலவற்றை உங்ககிட்ட சொல்லணும். முதல்ல அதிமுக சார்பில் இந்த வழக்குக்காக வாதாடன வழக்கறிஞர் வந்து இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைத்தார். நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இதை சிபிஐக்கு மாற்ற சொல்றாங்கப்பா, ஆனா நியாயப்படி சிபிஐக்கு தான் இது மாற்றணும். ஏன் தெரியுமா? நான் ஒரு நீதியரசராக இந்த மதுரை உயர்நீதிமன்ற கிளையில இருக்கிறேன். என் மீது புகார் அளிச்சாங்கன்னா நான் இந்த விசாரணையிலிருந்து ஒதுங்கிவிட வேண்டும். என்னுடைய புகாரை வேற ஒருத்தர் தான் விசாரிக்கணும், அதுதான் நியாயம். ஆனா இங்க புகாரு யார் மீது வந்திருக்கிறது? தமிழக அரசாங்கத்தின் மீது வந்திருக்கிறது, தமிழக காவல்துறையின் மீது வந்திருக்கிறது. அதனால இந்த புகாரே தமிழக அரசாங்கத்தின் மீது வந்திருக்குன்னா தமிழக அரசாங்கமானது இதை விசாரிக்க கூடாது நியாயப்படி. ஆனா தமிழக அரசாங்கமானது இந்த வழக்குல நியாயப்படி நடந்து கொள்ளும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அதனால சிபிசிஐடியே வந்து இந்த வழக்கை விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை மதுரை மாவட்ட 4வது கூடுதல் நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்கள் விசாரிப்பார்கள். நீங்க ஜூலை 8ஆம் தேதிக்குள்ள ஒட்டுமொத்த ஆவணங்களையும் மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம உடற்கூராய்வு அறிக்கையை படித்து பார்த்த நீதியரசர் வந்து, ஏப்பா குடிமக்களை காப்பாற்ற வேண்டிய அரசே வந்து குடிமகனை கொன்றிருக்கிறது, உடல்ல 44 இடத்துல காயம் ஏற்பட்டிருக்கிறது, கொலை செய்யறவங்க கூட இத்தனை இடத்துல வெட்டியோ குத்தியோ கொலை செய்ய மாட்டான், அந்த அளவுக்கு கொலை செய்திருக்கின்றார்கள். இந்த சங்கில வச்சு மிதிச்சிருக்காங்க போல இருக்குது, அதனால உயிரிழந்திருக்கின்றார்கள். காதுல ரத்தம் வடிந்திருக்கிறது, இந்த காதுல ரத்தம் உறைந்திருக்கிறது, தோள்பட்டையிலிருந்து மொத்தமே கண்ணி போய் இருக்கிறது, இடுப்புல சிராய்ப்பு இருக்கிறது, கால்களில் சிராய்ப்பு இருக்கிறது, மண்டையில் அடிபட்டிருக்கிறது, முழங்காலில் அடிபட்டிருக்கிறது, எங்கேயுமே அடிபடாம இல்லவே இல்லை, மலம் கழித்திருக்கின்றார்கள். இரண்டாவது பிறப்புறுப்பில் ரத்தம் வந்திருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி மனிதன் செய்யாத மிருகங்கள் மட்டுமே செய்யும் என்று சொல்லப்படுகின்ற அநீதி இந்த உயிரிழந்த இளைஞருக்கு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. மனித மிருகங்கள் குடிப்பதற்கு தண்ணீருக்கு பதிலாக மிளகாய் தூளை வாயிலையும் பிறப்புறுப்பிலையும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு இவங்களை தாக்க வேண்டிய கட்டாயம் என்ன? அதோட இந்த மாதிரி ஸ்பெஷல் டீமை அதிரடியாக களத்துல இறக்குவதற்கு மாவட்ட கண்காணிப்பாளர் உத்தரவிட்டாரா, இல்ல மாவட்ட துணை கண்காணிப்பாளர் உத்தரவிட்டாரா, இல்ல ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய எஸ்ஐ உத்தரவிட்டாரா, யார் உத்தரவிட்டது? சாதாரண செயின் திருட்டு வழக்குல அதுவும் எங்க விசாரிக்கப்பட வேண்டுமோ அங்க விசாரிக்காம கண்ட இடத்துல கொண்டு போய் விசாரித்திருக்கின்றார். திருட்டு புகாருக்கு உள்ளானவர் உயிரிழக்கின்ற வரைக்கும் நீங்க அடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி செயலை தமிழகம் பார்த்ததே கிடையாது. அங்கதான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டாக வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தையும் கேவலப்படுத்துகிற மாதிரி திமுக மாடல் அரசாங்கம் செஞ்சதை நம்ம நீதியரசர் சுட்டி காட்டியிருக்கின்றார். எங்கேயோ படிப்பறிவு இல்லாத வட மாநிலங்கள்ல தான் இந்த மாதிரி நடக்கும் என்று நாம் எதிர்பார்த்தோம். ஆனா கல்வி அறிவுல நாகரிகத்துல உயர்ந்திருக்கக்கூடிய தமிழகத்துல இது போன்று நடந்திருக்கிறது, வெட்கக்கேடானது. இதற்கு தமிழக அரசாங்கம் தான் பொறுப்பேற்க வேண்டும். நாங்க என்ன சொல்றோம், ஒட்டுமொத்த உயர் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். இரண்டாவது வந்து கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த அதிகாரியா இருந்தாலும் சரி, காவல்துறையினராக இருந்தாலும் சரி, எல்லோருமே வந்து மொத்தமா தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும், முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். நியாயப்படி இந்த விசாரணைக்கு அதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள் என்று நம்புகின்றோம். அதனால சிபிசிஐடிக்கே நாங்க இந்த வழக்கை விசாரிக்கட்டும் அப்படின்னு விட்டுறோம் அப்படின்னு நீதியரசர் வந்து சொன்னாரு. உடனே தமிழக அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர் சொன்னாரு, இதை வைத்து நிறைய பேர் அரசியல் செய்யறாங்க, அதனால இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்த தந்தா கூட மாத்திருங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லல, எல்லாவற்றுக்கும் தமிழக அரசாங்கமானது தயாரா தான் இருக்குது அப்படின்னு வந்து தமிழக வழக்கறிஞர் சொன்னார். உடனடியாக நீதியரசர் தந்தாரு பாருங்க பதிலடி, அது மரண அடி என்றே சொல்லலாங்க. நீங்க எதிர்கட்சியா இருக்கின்ற போது என்ன பண்ணீங்களோ அதையே தான் இப்ப எதிர்கட்சிகள் பண்ணுகின்றார்கள். அவங்க அரசியல் செய்கின்றார்களா உண்மையை சொல்லுகின்றார்களா என்று கேள்வி கேட்டாருங்க. ராஜாஜி மருத்துவமனையிலிருந்து உடற்கூறாய்வு அறிக்கையானது நீதிபதியிடம் தரப்பட்டது. அதே மாதிரி கோயில் அறங்காவலர் வந்து கோயில்ல தாக்கப்பட்டதற்கான எல்லா ஆதாரங்களும் கோயில்ல இருந்த சிசிடிவி காட்சிகளையும் கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது, நீதியரசரை பொறுத்த வரைக்கும் உடனடியாக சிசிடிவி காட்சிகளை காவல்துறையினர் கைப்பற்றியிருக்கின்றீர்கள். அந்த சிசிடிவி காட்சிகள்ல முழுமையாக இவர் தாக்கப்பட்ட காட்சிகள்லாம் இடம்பெற்றிருக்கும், அவையெல்லாம் இருக்குதா இல்ல நீக்கிட்டீங்களா? ஏன்னா எஃப்ஐஆரே போடாம இவரை தாக்கியிருக்கீங்க, காவல் நிலையத்தில் வச்சு அடிக்க வேண்டியவங்க கண்ட இடத்துல கொண்டு போய் அடிச்சிருக்கீங்க. இது கொலை என்று தான் நான் சொல்லுவேன், விசாரணையெல்லாம் கிடையாது. அதனால சிசிடிவி காட்சிகள் எங்க இருக்குது? காவல் நிலையத்தில் இருக்குது. அதனுடைய பதிவுகள் எங்க கிட்ட கொடுக்கல, கோயில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சி பதிவுகள் கொடுக்கல. இவையெல்லாம் நீதிமன்றம் கேட்ட பிறகு கொண்டு வந்து நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா முக்கிய காட்சிகளை நீங்க நீக்கிட்டீங்களா? இப்படி முக்கிய காட்சிகளை நீக்கி விட்டதனால இந்த வழக்கிலிருந்து யாரெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும் நினைக்கின்றீங்களோ அவங்கெல்லாம் காப்பாற்றிட்டீங்களா? இந்த வழக்கை ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவீங்களா? அடித்த காவல்துறையினரை காப்பாற்றி விடுவீர்களா?
அதனால வழக்கு விசாரணை ஒழுங்கா நடக்கும் என்று நினைக்கின்றோம். மறைக்க வேண்டியதை நீங்க மறைச்சிட்டீங்க, யாரையோ காப்பாற்ற வேண்டியவங்களை காப்பாற்றிட்டீங்க. அந்த ஐஏஎஸ் அதிகாரி யார், யார் அந்த ஐஏஎஸ் அதிகாரி என்ற பிரச்சனையானது தலை தூக்கி இருக்கிறது. நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து சிபிசிஐடி இந்த வழக்கை விசாரிக்கட்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கின்றார். ஆனால் தமிழக அரசாங்கத்தின் மீது துளி கூட நம்பிக்கை இல்லவே இல்லை. ஆனால் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி கட்டில ஏறின பிறகு ரெண்டே ரெண்டு முறைதான் வந்து வழக்குகளை சிபிஐக்கு ஒப்படைத்திருக்கின்றார். ஒன்று கோவையில் நடந்த கார் வெடி விபத்து, ரெண்டாவது ajithkumar அவர்களுடைய மரண வழக்கு சிபிசிஐடியிலிருந்து சிபிஐக்கு மாற்றிருக்கின்றார் நம்ம முதலமைச்சர். அதாவது அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்குல நீதிமன்றம் சிபிஐக்கு வழக்கை மாற்றிச்சு. ஆனா உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் பல கோடி ரூபாய் செலவு செய்து அங்கிருந்து வழக்கை தமிழக காவல்துறைக்கு திருப்பி வந்தார்கள். தமிழகத்துல எந்தெந்த வழக்கெல்லாம் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கேட்டாங்களோ அந்த வழக்கு அத்தனையும் சிபிஐக்கு போகக்கூடாது, நாங்களே விசாரிக்கணும் என்று சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் வாதாட்டிட்டு வந்தாங்க. இல்லைன்னா அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்காக இருக்கலாம். இப்படி தமிழகத்துல தமிழக அரசாங்கத்தை உலுக்கக்கூடிய பல வழக்கெல்லாம் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று பல பேரும் கோரிக்கை வச்சாங்க. ஆனா அவற்றையெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் தடை வாங்கி கொண்டு வந்தாரு. ஆனா இன்னைக்கு மண்டியிட்டு இருக்கின்றார். ஏன்னா நல்ல விஷயங்கள் நடக்கின்ற பொழுது எல்லாம் முதலமைச்சரால தான் நடந்தது அப்படின்னு முதலமைச்சருக்கு பெயரும் புகழும் பெற்று தருகின்றோம், அவரை புகழ்கின்றோம். ஆனா கெட்ட விஷயம் நடக்கின்ற போதெல்லாம் அரசாங்கத்தில் பணிபுரிகின்ற அரசாங்க அதிகாரிகளை குற்றவாளியாக்கிவிட்டு ஆள்பவரை நல்லவராக காட்டி விடுகின்றோம். மன்னன் எவ்வழியோ குடிகள் அவ்வழி அப்படின்னும் போது இங்க முதலமைச்சர் எவ்வழியோ அந்த அளவுக்கு தான் அமைச்சர்களும் அதிகாரிகளும். நீதியரசர் கேட்டிருக்காங்க, ajithkumar மரணத்துல கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறாங்கப்பா திமுக ஆட்கள், எதற்கு 50 லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம் என்று சொல்லிட்டு ajithkumarனுடைய தாயார் இடத்துல போய் கட்ட பஞ்சாயத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசரே கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ajithkumar வழக்குல திமுக காரனுக்கு என்ன தொடர்பு இருக்குதா? காவல்துறையை ஏவி விட்டதில் திமுக காரனுடைய பின்னணி இருக்கிறதா? எதற்காக அவசர அவசரமாக நீதிமன்றம் வரைக்கும் போன வழக்கை கட்ட பஞ்சாயத்து பண்ணணும்? ஸோ திமுக காரன் சம்பந்தப்பட்டிருப்பதனால தான் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நம் மீது சந்தேகம் வேணாம் என்று நினைச்சாரோ தெரியல, வழக்கை சிபிஐக்கு மாற்றிருக்கின்றார். வெளிப்படையாகவும் நியாயமாகவும் இந்த விசாரணை நடக்க வேண்டும் என்பதற்காகவும், விரைவாக தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும், காவல்துறையே சம்பந்தப்பட்டிருப்பதனால காவல்துறை விசாரிப்பது சரி இருக்காது என்பதனால இந்த வழக்கை நான் சிபிஐக்கு மாற்றுகின்றேன் என்று சொல்லிட்டு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றிருக்கின்றார் நம்ம முதலமைச்சர்.
இது முதல் மண்டியிடுதல். இரண்டாவது, எத்தனையோ சம்பவங்கள் நடந்தது. கள்ளக்குறிச்சி சம்பவமா இருக்கலாம், இல்ல மரக்கோணம் சம்பவமா இருக்கலாம். ஏன் மீண்டும் மீண்டும் இந்த ரெண்டு சம்பவத்தை நான் சுட்டி காட்டுறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு சம்பவத்துல சாமானியர்கள் உயிரிழந்தார்கள். ஆனா சம்பிரதாயத்துக்கு கூட முதல்வர் போய் நேரா பார்க்கல, போன்ல கூட பேசி ஆறுதல் சொல்லவே இல்லை. ஆனா அஜித்குமாருடைய வழக்குல நம்ம முதலமைச்சர் அவர்கள் முதன்முறையாக தப்பு நடந்து போச்சு, வருந்துகின்றேன், தைரியமாயிருங்க, உங்களுக்கானவற்றை நான் செய்து கொடுக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை நீங்க கேட்டு வாங்க.
மாலதி அவங்க அம்மாவும் தம்பி இருக்காங்க.
சரி சரி சரி.
இந்த அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். பேசுங்க, சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா. ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
சரிங்க சார்.
நடக்கூடாது வந்துருச்சு, ரொம்ப வருத்தலாம், தைரியமா இருங்க
சரிங்க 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 சார்.
நான் அந்த அவங்க தம்பி இருக்காப்புலண்ணா.
தம்பி.
சார், நவீன் பேசுகிறேன் சார்.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார். ம்.
நடக்கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
ம்.
என்ன ஹெல்ப் பண்ண சொல்றேன் உங்களுக்கு அமைச்சர்கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ, சரிங்க சார்.
தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
இல்லைங்க சார், விசாரணைக்கு கூட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் இப்படி.
அதான் தப்பு தான் நடந்துருச்சு, நடந்துருச்சு. அதெல்லாம் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம், போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கோம், அரெஸ்ட் பண்ணியாச்சு எல்லாரையும்.
ஆ, சரிங்க சார். ஆ. ஆ, சரிங்க சார்.
நீங்க தைரியமா இருங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன்.
இல்லைங்க சார், பையன் வயசு வந்து 29 வயசுங்க சார். எங்கள் அம்மா வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் இறந்துட்டாங்க.
சரி
சரி தம்பி,
இப்போ
சரி, பார்த்து.
நீங்க என்ன பண்றீங்க தம்பி?
எனக்கு நான் வந்து லூக்கர்ன்ற ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
சரி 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 சரி.
ஆ, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளை சார் அவன். ரொம்ப எங்கள் அம்மா.
சரி சரி, யாருமே இதை ஏற்றுக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
சொல்லுங்கள் சார். ம்.
அதுக்கு என்ன தண்டனை வாங்கி வாங்கி கொடுத்துருவேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
பாத்தீங்களா எவ்வளவு விடாப்பிடியா இருந்தார். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்குல பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் ஒரு கடித போக்குவரத்து இல்ல போன் பண்ணி ஏதாவது ஆறுதல் சொன்னாரா? திமுக சம்பந்தப்பட்டிருக்கின்றான், அதனால இந்த வழக்கு நடுநிலையாக நடக்காது என்று கவலைப்படாதமா, ஞானசேகரன் திமுக ஆதரவாளராக இருந்தாலும் சரி அவனுக்குரிய தண்டனை வாங்கி தருவோமா அப்படின்னு முதல்வர் பேசினாரா? ஆனா இன்னைக்கு பேசியிருக்கின்றார். ஏன்னா அந்த அளவுக்கு அக்கிரமங்கள் நடந்திருக்கிறது. கடந்த காலங்கள்ல நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியார் ஆட்சியில காவல் நிலைய மரணங்கள் நடக்கின்ற பொழுது கனிமொழி அவர்களையும் சரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் நேரடியாக அனுப்பி வைத்தார். ஆனா இவருடைய ஆட்சியில 23 சம்பவங்கள் இது போன்று நடந்திருக்குது. இந்த 23 சம்பவங்களும் ரெக்கார்ட் செய்யப்பட்டது. ஆனா ரெக்கார்ட் செய்யப்படாம எத்தனை இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த 23 மரணங்களிலும் நம்ம முதல்வர் வந்து என்ன விளக்கம் அளித்தாரு? இல்ல 23 மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது, எத்தனை குடும்பத்துக்கு நான் இழப்பீடு தருகின்றேன் அப்படின்னு சொன்னார். இல்ல இந்த 23 மரணங்களும் நிகழ்ந்து போய்விட்டது, ஆனால் அந்த 23 மரணங்களுடைய வழக்கு என்ன நிலையில் இருக்கிறது?
இந்த வழக்கை மட்டும் சிபிசிஐடியிலிருந்து சிபிஐக்கு மாற்றிருக்கின்றார். பாதிப்படைந்தவர்கிட்ட நேரடியாக பேசியிருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அவங்க கட்சிக்காரங்க போய் பேரம் பேசினாங்க, எங்களுடைய வழக்கறிஞர் அணியானது நீதிமன்றம் வரைக்கும் நாடி நியாயத்தை பெற்று தந்திருக்கிறது. அவங்க கட்சிக்காரன் பேரம் பேசின மாதிரி இப்ப முதல்வரும் வந்து உங்களுக்கான தேவையானவற்றை அத்தனையும் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பேரம் பேசுகின்றார். அவ்வளவுதானே. திமுக என்றாலே பேரம் பேசி அமைதிப்படுத்தி விடலாம் என்று நினைக்கின்றார்கள். கள்ளக்குறிச்சியில் என்ன பண்ணாங்க, அப்படிதான் 10 லட்சம் கொடுத்து பேரத்தை முடிச்சாங்க. அதே மாதிரி தான் மரக்குணத்திலையும் முடிச்சாங்க. இப்படி பேரம் பேசி பணம் கொடுத்து பேரத்தை முடிப்பதுதான் திமுக மாடலுடைய அரசா? மக்கள் உங்களுக்கு 2026 ஆப்பு வைப்பாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் உங்க ஆளுங்க எதற்காக கட்ட பஞ்சாயத்து செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது நான் கேட்கல, மக்கள் கேட்கல, நீதிமன்றமே கேட்டிருக்கிறது. திமுகவுடைய தலையீடு எந்த அளவுக்கு காவல் நிலையங்கள்ல இருக்கு பாருங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டி இருக்கின்றார். சோ மொத்தத்துல பாதிப்படைந்த குடும்பத்தினிடத்துல முதல்வர் பேசியிருப்பது இறங்கி வந்ததா அல்லது மண்டியிட்டதா எனக்கு தெரியாது. எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருந்தாலும் இந்த சம்பவத்துக்கு முதல்வர் இறங்கி வந்து வருத்தம் தெரிவித்திருப்பது மண்டியிட்டதாகத்தான் கதறுகின்றார்கள் திமுக உடன்பிறப்புகள். நாம் என்ன தப்பு பண்ணோம்? நம்ம தலைவர் எதற்காக போன் பண்ணி பேசணும்? சோ அவன் திருடனுக்கு அவன் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு தேவையில்லாம முட்டு கொடுக்குறாங்க. ஆனா முதல்வருக்கு மட்டும்தான் தெரியும், இதை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் முதல்வரே உத்தரவாதம் அளித்து விட்டார், இனி எந்த பிரச்சனையும் இருக்காது, விசாரணையானது நியாயப்படி நடக்கும் என்று மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக அவரு தன்னுடைய எல்லா விதமானவற்றையும் விட்டுவிட்டு இறங்கி வந்து போன்ல பேசியிருக்கிறார், உறுதிமொழி அளித்திருக்கின்றார். ரெண்டாவது, சிபிசிஐடி தான் உச்சபட்ச அமைப்பு, அந்த விசாரணை தான் வேகமாக நடக்கும். ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்குல வழக்க எவ்வளவு சீக்கிரமா முடிச்சு குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தந்தோம். சிபிஐ பொறுத்த வரைக்கும் வழக்கு விசாரணையானது நீண்ட நாள் ஆகும். இரண்டாவது, சிபிஐ விசாரித்தால் குற்றம் நிரூபிப்பதற்கு பல ஆண்டு காலம் ஆகுதோ இல்லையோ, குற்றம் நிரூபிக்கப்படாமே போயிடுது. சிபிஐ விசாரித்த வழக்குல 2% கூட வந்து பாத்தீங்கன்னா தண்டனை வாங்கி தர முடியல. அதனால சிபிஐ விசாரணை என்பது நியாயமானது கிடையாது அப்படின்னு வந்து திமுகவினர் சொல்லுகின்ற பொழுது, சிபிஐ எங்க தமிழ்நாட்டிலே வரக்கூடாது, அப்படி வரதா இருந்தா என் அனுமதி இல்லாம வரக்கூடாது அப்படின்னு சிபிஐக்கு எதிராக ஆவேசமாக குரல் எழுப்பின நம்ம முதல்வர், மாநில உரிமையை பறிப்பது போல் இருக்குது சிபிஐ வந்து விசாரிப்பது என்று சொன்னவர் இன்னைக்கு அதிரடியாக வழக்க சிபிஐ விசாரிக்கட்டும் என்று மண்டியிட்டு இருக்கின்றார் என்றால் இதெல்லாம் மாபெரும் வெற்றி அல்லவா? பாதிப்பு அடைந்தவர்களுக்கு நேரடியாக முதல்வர் பேசியிருப்பது மாபெரும் வெற்றி அல்லவா?
தமிழகத்துல எத்தனை சம்பவங்கள் நடந்தாலும் சரி, அந்த சம்பவம் தொடர்பாக முதல்வர் சட்டமன்றத்தில் பேசினாலும் பேசுவாரு, பொது வெளியில பேச மாட்டார். ஆனா இன்னைக்கு பிரஸ் மீட்ல வந்து உரிய நடவடிக்கை எடுத்திருக்கோம், உயர் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்வது மாபெரும் வெற்றி இல்லையா? அதனால்தான் பாதிப்படைந்த அஜித்குமாருடைய தம்பி சொல்லியிருக்கின்றார், நியாயம் வெற்றி பெற்றிருக்குன்னு நான் நினைக்கிறேங்க, ஓரளவுக்கு நீதி நிலைநாட்டப்பட்டிருக்குது என்று நினைக்கிறேன்பா அப்படின்னு முதலமைச்சர் பேசின பிறகு பேட்டியளித்திருக்கின்றார். சோ குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும் முதல்வர் உறுதியளித்திருப்பது வெற்றியாக கருதுகின்றார்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் சிபிஐ உள்ளவே வரக்கூடாதுன்னு சொன்ன முதலமைச்சர் இன்னைக்கு சிபிஐக்கு வழக்கை ஒப்படைத்திருக்கின்றார் என்றால் அரசாணை வெளியிட்டு அவரு மண்டியிட்டதாகத்தான் அர்த்தம். இது அதிமுகவினர் சொல்லுகின்ற கூற்றா இருக்கிறது. முதல்வர் மண்டியிட்டாரா இல்ல தன் மீது பழி இருக்கக்கூடாது, யார் விசாரித்தால் நியாயமாக இருக்கும் என்று மக்கள் நினைக்கின்றார்களோ அவங்களிடத்திலே ஒப்படைத்து விடுகின்றேன், என்னிடத்துல கனமும் இல்லை, நான் எனக்கு பயமும் இல்லை என்று சொல்லிட்டு மடியில கனமில்லை வழியில பலம் இல்லை என்று வழக்கை சிபிஐக்கு ஒப்படைத்திருக்கின்றாரா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.